காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரம் திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு கிறிஸ்துவின் மந்தை. கிறிஸ்துவின் மந்தை. இதற்கு ஆதாரமாய் கொடுத்திருக்கிற வசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. கிறிஸ்துவின் மந்தை. மந்தை அப்படின்னா என்ன என்பது தெரிந்து வேண்டும். மந்தை என்பது நான்கு ஐந்து பேர் மேற்பட்ட விலங்குகளோ மனிதர்களோ கூடுகிற கூட்டம் மந்தை எனப்படுகிறது. எனவே கிறிஸ்துவின் மந்தை என்று சொன்னால் கிறிஸ்துவில் கூடுகிறவர்கள் எத்தனை பேர் கூடுகிறார்களோ அவர்கள் கிறிஸ்துவின் மந்தை எனப்படுகிறார்கள். குறிப்பாக நாம் எங்கே கூடுகிறோம்? திருச்சபையிலே நாம் கூடுகிறோம். எனவே கிறிஸ்துவின் திருச்சபை கிறிஸ்துவின் மந்தை எனப்படுகிறது. பொதுவாக மந்தையிலே விலங்குகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, கிராமங்களிலே ஆடுகளை மாடுகளை மந்தையிலே கொண்டு சேர்ப்பார்கள். எதற்காக என்று சொன்னால் மேய்ச்சலுக்காக. இங்கே நம்மை கிறிஸ்துவின் மந்தையாக இங்கே உருவகப்படுத்தப்படுகிறது. நாமும் இந்த ஆடுகளைப் போல அவருடைய மந்தைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி, இந்த மந்தைகளிலே ஒரே இனத்தை சேர்ந்த விலங்குகள் தான் இருக்கும். ஒன்று பறவைகளாக இருந்தால் ஒரே இனத்தை சேர்ந்த பறவைகள், விலங்குகளாக இருந்தால் ஒரே இனம், ஆடுனா ஆடு, மாடுனா மாடு, இப்படி ஒரே இனம்தான் இருக்கும். ஆனால் அதற்கு உள்ளே அது பல நிலையிலே இருக்கும். உதாரணமாக ஆட்டுக்குட்டி இருக்கும், அடுத்து இள வயது ஆடு இருக்கும், கரவல் ஆடு இருக்கும், சினை ஆடு இருக்கும், இன்னும் வயதான ஆடு இருக்கும், பலவீனமான ஆடு இருக்கும், முரட்டு ஆடு இருக்கும். இப்படி ஆடுகளில் அந்த மந்தைக்குள்ளே பல நிலைகளிலே அந்த ஆடுகள் இருக்கும். அதே போல இந்த திருச்சபைகளுக்குள்ளே இப்படி பல நிலைகளிலே மக்கள் அவர்கள் காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் கிறிஸ்துவிலே ஒரே மந்தையாக நாம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்படியானால் இதிலே நாம் சிந்திக்க வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், யோவான் பத்தாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார், நானே வாசல் என்கிறார். பொதுவாக மந்தைக்கு ஒரு வாசல் தான் இருக்கும். ஆடுகளை அடைக்கிற மந்தையாக இருந்தாலும் சரி, மாடுகளை அடைக்கிற மந்தையாக இருந்தாலும் சரி, அந்த மந்தைக்கு ஒரு வாசல் தான் இருக்கும். இங்கே ஆண்டவர் சொல்கிறார், நான் அந்த மந்தையின் வாசல் என்று சொல்கிறார். நானே வாசல், என் வழியாகத்தான் ஆடுகள் மந்தைக்குள்ளாக உட்பிரவேசிக்க வேண்டும் என்று இங்கே ஆண்டவர் சொல்கிறார். எனவே ஆண்டவர் மந்தையின் வாசலாக இருக்கிறார் ஆடுகள் நுழைவதற்காக. இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது தேவன் உன்னை கண்காணிக்கிறவர் என்பதை நீ மறந்துவிட வேண்டாம். அந்த ஆடுகள் வாசல் வழியாக செல்லும்போது அந்த ஆடுகளை அவர் கவனிக்கிறார். எது பலவீனமாக இருக்கிறது, எது காயப்பட்டு இருக்கிறது, எது மேய்ச்சல் இல்லாமல் வருகிறது, எது முரட்டுத்தனமாய் செல்கிறது, எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார். வேதம் தெளிவாக சொல்கிறது, அவருடைய கண்களுக்கு மறைவாக எதுவுமே கிடையாது. யோபு முப்பத்தி நாலு இருபத்தொன்னு அப்படித்தான் சொல்லுது. அவருடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றும் இல்லை. அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி கொண்டிருக்கிறது. யோபு முப்பத்தி நாலு இருபத்தொன்னு, அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி கொண்டு, நம்மளை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறான், ஸ்கேன் பண்ற மாதிரி, கேமரா மாதிரி அவருடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டே இருக்கிறது. அவர்களுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். அப்படியானால் வாசலாகிய தேவன் நம்மளை கண்காணித்து கொண்டே இருக்கிறார் என்பதை மறந்துவிட. ஆடுகளை அவர் கண்காணிக்கிறார். உள்ளே செல்லுகிற ஆடு என்ன நிலையிலே உள்ளே போகிறது, வெளியிலே போகும்போது எப்படி போகிறது, எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். எபிரேயர் நான்கு பதிமூன்று அப்படித்தான் சொல்லுகிறது. அவருடைய கண்களுக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது. அவருடைய கண்களுக்கு மறைவாக நாம் எங்கேயும் போக முடியாது. சங்கீதக்காரன் சொல்லும்போது நீங்கள் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஏழு எட்டு ஒன்பது வசனங்களை வாசித்து பாருங்கள். உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்?
சங்கீதக்காரர் சொல்லுகிறார், எட்டாம் வசனத்தை சொல்றார், நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கேயே இருக்கிறீர், நான் பாதாளத்துக்கு சென்று அங்கே படுக்கை போட்டாலும் அங்கேயும் இருக்கிறீர். ஒன்பதாம் வசனத்திலே, நான் விடியற் காலத்து செட்டைகளிலிருந்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். ஆண்டவர் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறார். அதனால் அவருடைய கண்களை நாம் மறைத்து கொண்டு எதுவும் செய்ய முடியாது. எனவே முதலாவது கிறிஸ்துவின் மந்தையை அவர் கண்காணிக்கிறார். இரண்டாவது அவர் எச்சரிக்கிறார். எச்சரிக்கிறார். நீங்கள் எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம், எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் தான் இன்று நமக்கு பழைய ஏற்பாட்டு பாடமாக கொடுத்திருக்க பகுதி. எசேக்கியேல் முப்பத்தி நாலு பதினொன்னிலிருந்து இருபத்தி மூணு வசனங்கள் நமக்கு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் பதினாறாம் வசனத்தின் பின்பாகம் இப்படி சொல்லுகிறது, புஷ்டியும் பலமுமானவைகளை அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள், ஒரு ஆடு புஷ்டியாக இருக்கிறது, அது பலமுள்ளதாக இருக்கிறது என்று சொன்னால் அதைத்தான் மனிதன் விரும்புவான். ஏனென்றால் நல்ல கிரயத்துக்கு அது போகும். ஆனால் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், புஷ்டியும் பலமுமானவைகளை நான் அழித்து விடுவேன் என்று சொல்லி எச்சரிக்கிறார். ஏன் அப்படி எச்சரிக்கிறார் என்று சொன்னால், அந்த பலமுள்ளது பலவீனமானதை ஒடுக்குகிறது. பலமுள்ளது பலவீனமானதை ஒடுக்குகிறது. அந்த அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இருபத்தி ஓராம் வசனத்திலே, நீங்கள் பலவீனமாய் இருக்கிறவை எல்லாம் புறம்பாக்கி சிதற பண்ணும்படிக்கு அவைகளை முன்னும் தொடையினாலும் தள்ளி உங்கள் கொம்புகளை கொண்டு முட்டுகிறீர்கள். எவ்வளவு பாருங்கள் சொல்லுகிறார். புஷ்டியாய் இருக்கிறது, அது பலவீனமானதை என்ன செய்கிறது? நெருக்குகிறது, ஒடுக்குகிறது, முட்டுகிறது, துன்புறுத்துகிறது. ஆண்டவர் எச்சரிக்கிறார். பலமுள்ளவர்கள் பலவீனர்களை ஒடுக்கும்போது தேவன் பலவீனர்கள் பத்தியில் நிற் அவர்கள் பக்கத்தில் நிற்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே அவர்களை பலமுள்ளவர்களை நான் அழித்து விடுவேன் என்று சொல்ல, ஏனென்றால் அது பலவீனர்களை அங்கே ஒடுக்குகிறது. அடுத்து நீங்கள் அந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னால், அந்த பலமுள்ளது சுயநலமாய் நடந்து கொள்ளுகிறது.
முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனத்திலே, நீங்கள் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து, இல்லையா, உங்களுடைய மேய்ச்சல் நல்ல மேய்ச்சலாக இருக்கிறது, மேய்ந்து விட்டு மீதி இருக்கிறதை என்ன செய்கிறீர்கள்? உங்களுடைய கால்களினாலே குழப்பி போட்டு விடுகிறீர்கள். நல்ல தெளிந்த தண்ணீரை குடித்து விட்டு தண்ணீரை கலக்கி விட்டு விடுகிறீர்கள். மற்றவர்களுக்கு பயன்படக்கூடாது என்று சொல்லி உங்கள் சுயநலத்தை நான் அங்கே எச்சரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு சுயநலமாய் செயல்படுகிற மக்கள் எவ்வளவு மக்கள் இருக்கிறார் பாருங்கள். நான் மட்டும் வாழ்ந்தால் போதும், மற்றவர்கள் எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லி சுயநலமாய் வாழுகிறவர்களை தேவன் இங்கே எச்சரிக்கிறார். அதே போல தீய எண்ணம் இல்லையா, மீதியா இருப்பதை கால்களை வைத்து குழ குழப்பி போடுவது, தண்ணீரை கலக்கி விடுவது, எவ்வளவு கெட்ட எண்ணம். அப்போ இப்படிப்பட்ட எண்ணமுடையவர்களுக்கு தேவன் எதிராக இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே முதலாவது ஆண்டவர் ஆட்டு மந்தையை என்ன செய்கிறார் சொன்னால் கண்காணிக்கிறார். அவருடைய பார்வை எல்லா ஆடுகள் மீதும் விழுகிறது. இரண்டாவது எச்சரிக்கிறார். பலமுள்ளது பலவீனமானதை ஒடுக்கும் போது அவர் அங்கே எச்சரிப்பதை பார்க்கிறோம். மூன்றாவது நியாயம் தீர்க்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, நான் என் ஆடுகளை சூறையாகாதபடிக்கு ரட்சித்து ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் நியாயம் தீர்ப்பேன். எல்லாம் ஆடுகள் தான், ஆனால் ஆடுகளுக்கும் ஆடுகளுக்கும் என்று சொல்லுகிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கே ஆடுகளை இரண்டாக பிரிக்கிறார். வெள்ளாடு, செம்மறியாடு. செம்மறியாட்டை வலது பக்கத்தில் நிறுத்துகிறார், வெள்ளாட்டை இடது பக்கத்தில் நிறுத்துகிறார். நியாய தீர்ப்பு நடைபெறுகிறது. வலது பக்கத்தில் இருக்கிற செம்மறியாட்டை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த சந்தோஷத்துக்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லி. இடது பக்கத்தில் இருக்கிற இந்த வெள்ளாடுகளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் நரகத்திலே பிரவேசியுங்கள் என்று சொல்லி. ஆடு எப்பொழுதும் தலை நிமிர்ந்துதான் நிற்கும், தலை குனியாது. அதே நேரத்தில் செம்மறியாடு தலை குனிந்து தான் நடக்கும். தாழ்மை. செம்மறியாட்டை ஆண்டவர் ஏன் வலது பக்கத்தில் நிறுத்தி மகிழ்ச்சிக்குள்ளாக பிரவேசிக்க சொல்கிறார் என்று சொன்னால் அது தாழ்மை உள்ளது. அப்போ தாழ்மை இருக்கணும். கிறிஸ்துவின் மந்தை எப்படி இருக்கும்னா இந்த செம்மறியாடுகளைப் போல தாழ்மை உள்ளதாக இருக்கணும்.
ரெண்டாவது, இந்த செம்மறியாட்டை பார்த்தீங்க அப்படின்னா மேய்ப்பனுக்கு பின்னால தான் போகும். ஆனால் வெள்ளாடு அப்படி கிடையாது. மேய்ப்பன் தான் பின்னாடி சென்று அதை என்ன செய்யணும், அதை பராமரிக்கணும். ஓடும், மேய்ப்பனை விட்டு சிதறி ஓடும், பிரிந்து ஓடும், பிரிவினை எண்ணமுடையது. எனவே முதலாவது செம்மறியாடு தாழ்மை, ரெண்டாவது கீழ்ப்படிதல் உள்ளது. மேய்ப்பனுடைய சத்தத்தை கேட்டு மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு பின் சென்று கொண்டு கீழ்ப்படி. மூன்றாவது செம்மறியாடு ஒற்றுமை உள்ளது. செம்மறியாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் கூட்டமாக நிற்கும். ஆனால் வெள்ளாடு அப்படி இல்லை, ஆங்காங்கே பிரிஞ்சு நிற்கும். அப்போ ஒற்றுமை உணர்வு கிறிஸ்துவின் மந்தை எப்படி இருக்கும்னா, முதல்ல அது தாழ்மையாக இருக்கணும், ரெண்டாவது கீழ்ப்படிதல் உள்ளதாக இருக்கணும், மூணாவது ஒற்றுமை உள்ளதாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நியாய தீர்ப்பிலே அவர் அக்கினி கடலிலே தள்ளுவார். எனவே அருமையானவர்களே, கிறிஸ்துவின் மந்தையை தேவன் கண்காணிக்கிறார், தேவன் எச்சரிக்கிறார், தேவன் நியாயம் தீர்க்கிறார். நியாய தீர்ப்பிலே நீங்கள் எந்த பக்கத்திலே நிற்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.